அகத்திய நாமம் போற்றி.
என்ன?
பிரபஞ்ச சிவமகா சிவக்கோரையிலிருந்து நான் பயணப்பட்டு வருகின்ற காலங்களில் இப்பொழுது வரை எனக்கு ஒரு சிறு கேள்வி என்னை சலனப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. அது பொது கேள்வியாகவும் இருக்கிறது. என்னவென்றால், ஒரு உயிர் ஜனனிக்கும் பொழுது அந்த உயிர் கேட்டு பெற்று வருகின்ற நிலை என்பது நான் ஜனனிக்கிறேன் என்று கேட்டு வருவதாக சிலர் கூறக்கூடிய வார்த்தைகளை நான் யூடியூப்பில் கேட்டிருக்கிறேன். அப்படி என்றால் அந்த உயிர் நான் என்று ஜனனிக்கிறதா இல்லை அல்லது உயிர் தனியாகவும் உடல் தனியாகவும் சேரும் பொழுது அது நாம் என்று உருப்பெறுகிறதா? என்னை என்று குறிக்கின்ற வார்த்தைக்கு என்னை, யான், எனது, யாம், அடியேன் என்று நாம் குறிப்பிடுகின்றோம். அது நான் என்ற வார்த்தையில் சம்பந்தப்படுத்தப்பட்டு உள்ளதா இல்லையா என்று எனக்கு புரியாத நிலையில் இருக்கிறேன். அதை தயவு கூர்ந்து எல்லோருக்கும் புரியும் வண்ணம் அகத்தியரையா விளக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் என்று மறுபடியும் சொல்கிறேன், அதை பெற்றுக்கொள்கிறேன்.
இயல்பு நிலையில் வருகின்ற வார்த்தை அது. இயல்பு நிலையில் வருகின்ற வார்த்தையில் தவறில்லை. உள்ளூர உள்ளுக்குள் வார்த்தையும் உள்ளுக்குள் இருக்கும் வடிவமும் தன்மையும் வேறு வேறு என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இயல்பு நிலையில் உரையாடுகின்ற பொழுது நான் என்ற வார்த்தை வருவது அது உயர் ஞான நிலையை கடந்தவனுக்கு கூட ஒரு சில கால நேரங்களில் வந்துவிடும். அடியேன் என்று கூறுகின்றது உயர்நிலை, யாம் என்று கூறுவதும் உயர்நிலையே. நான் என்பது எழுத்தாக பார்க்கின்ற பொழுது எத்தகைய குறையும் இல்லை. அதை தன்மையாக வடிவமாக தன் இயல்போடு அதனை இணைக்கின்ற பொழுதுதான், அதன் மூலமாக அதை பயன்படுத்தி அதனை அனுபவிக்கின்ற பொழுதுதான் அவன் துன்பத்தை அனுபவிக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே நீர் உரைத்தவாறு அற்புதமாக பிரபஞ்ச மகாசபையின் நிலை நாடி ஜீவ சூட்சம நூலினுடைய அற்புத அருள்நிலை நாடி சபையோடு வந்து அமர்ந்து நற்சீடனாய் அகத்தியன் சீண்டி விளையாடும் சீடர்களில் ஒருவனாய் வலம் வரும் உம்மை நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம் யாம். சிவ இரவு பெருவிழாவில் வந்தமர்ந்து கலந்து உம்முடைய கைங்கரிய நிலை உம் பணி நிலையை ஆற்றிய நிலைக்கும் அகத்தியன் ஆசிகள் வழங்கி அற்புதமாக நீர் உரைத்தவாறு ஒரு உயிரும் என்னை உருவாக்குங்கள் என்று ஒரு கரு கேட்டு வருகின்றது என்பது அல்லவென்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வுயிர் என் நிலையில் மானிடனாக பிறக்க வேண்டும். எத்தகைய ஜென்ம நிலைகள் கடந்து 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 மானிடனாக பிறக்க வேண்டும். அதற்கிடையில் புராணத்தில் வருகின்றமாறு புழுவாய், பூடாய், மரமாய், கல்லாய், பாம்பாய், பெருநிலையாய், மற்ற சா கடைநிலையாய் பிறந்து இறுதியில் மானிட பிறப்பாக பிறந்திருக்கின்றேன், இப்பிறப்பு அறுக்கும் நிலை வேண்டும் என்று வேண்டுவது போல ஒரு உயிர் எப்பொழுது பிறக்க வேண்டும், அவன் கர்மவினை எப்பொழுது அழிய வேண்டும் என்று தீர்மானிப்பது அவனவன் கர்மவினையே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பிறப்பதற்கும் அவ்வுயிருக்கும் சம்பந்தமில்லை. உடலும் உயிரும் கலக்கின்ற பொழுது நாம் என்ற நிலைக்கும் உள் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உடலோடு உயிர் கலக்கின்றது, உருவாகின்ற பொழுது உடலோடு தான் உயிர் உருவாகின்றது, அது ஒன்றுதான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். மெய்யில்லா நிலையோடு பயணப்பட வேண்டும். ஒருவன் மெய்யோடு பொய்யில்லா நிலையில் பயணப்பட வேண்டும். மெய்க்குள் இருக்கும் பொய்யை அகற்றி பயணப்படுகின்ற பொழுது அவன் உயிர் நல் உயிராக வலம் வருகின்றது. அவ்வுயிர் நல் உயிராய் வலம் வருகின்ற பொழுது கர்ம வினைகளுக்கு ஏற்றாற்போல் பல்வேறு இடர் துன்ப இன்பங்களை அனுபவிக்கின்ற பொழுது அதனை உணர்ந்து வலம் வருகின்ற பொழுது அவனுடைய பிறப்பு இதுபோன்று சபையோடு தொடர்பு கொண்டு ஞான நிலை பயணத்தில் ஈடுபட்டு தான தர்ம கைங்கரிய புண்ணியங்கள் புண்ணியங்களுக்குள் மேல் புண்ணியங்கள் ஆற்றுகின்ற பொழுது புண்ணிய நிலை பெற்ற சிவசபை ஆசான் போன்ற குருவோடு வலம் வருகின்ற பொழுது அவன் பிறப்பு நிறுத்தப்பட்டு அறுக்கப்பட்டு புனித பிறப்பாக சிரஞ்சீவி பிறப்பாக சபையோடு நிற்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே சிவசபையை பொறுத்தவரை, பிரபஞ்சமகா அகத்திய சித்த சபையை பொறுத்தவரை அது நிதர்சனம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
உடலும் உயிரும் ஒன்றையொன்று பிரிகின்ற பொழுது அவ்வான்மா பக்குவப்படும் பொழுதுதான் அவ்வான்மா நற்கதி அடைகின்றது. அவ்வாறு நற்கதி அடைகின்ற பொழுதுதான் அது நல்ல ஆன்மாவாக சிவத்தின் திருவடியை பற்றுகின்றது. அவ்வாறு நல்ல ஆன்மாவாக வலம் வருவதும் சிவத்தின் திருவடியை பற்றுவதற்குரிய காலதாமதங்கள் ஆவதும் அவ்வான்மா ஆற்றிய புண்ணிய நிலைகளை சார்ந்தது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
இந்நிலை தெளிவு நிலையே, குழப்ப நிலையில்லா நிலையில் வலம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயிர் கேட்டு பெறுவதில்லை, நாம் என்பது உடலும் உயிரும் சேர்வதால் உருவாவதில்லை, நாம் என்பது உள்ள உயர்வால் மட்டுமே உருவாகின்ற வார்த்தை என்று அகத்தியன் உரைத்து நல் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நன்றி ஐயா. மீண்டும் ஒரு கேள்வி.